தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது சேதாரக்குப்பம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு புஞ்சை இடம், அருமையான சைட்டு. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 96 சென்ட்டுங்க. இதோடைய தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 200 அடி வருதுங்க. இந்த தாரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 200 அடி வருது. 96 சென்ட்டு. உங்களிடம் வந்து 2 நபர்கள் கூட இருந்தால் கூட இது ஒரு ஃபார்ம் ஹவுஸாக பண்ணிக்கலாம், இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட வச்சுக்கலாங்க. தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி நியூ பஸ் ஸ்டாண்டு 3.5 கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் டு வந்தவாசி, சேத்துப்பேட், போலூர், திருவண்ணாமலை செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட்டை வந்து நம்ம சைட்லேருந்து 2 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. அருமையான சைட்டு. ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட அமைப்பதற்கு தரமான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. தார் சாலை ரோடில் தான் இருக்குது, இன்னும் தார் போடல. இது பஞ்சாயத்தில் பாரத பிரதமர் ஸ்கீமில் இந்த ஜல்லி ரோடு போட்டிருக்காங்க. 200 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 2 நபர் கூட பிரித்து வாங்கிக்கலாம். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 30,000 ரூபா சொல்கிறாருங்க. விலையை குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனரான தாங்க பேசிக்கணும். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. நம்ம வந்தவாசி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3.5 கிலோமீட்டர் தான் வருது. மேல்மருவத்தூர் டு வந்தவாசி, போலூர், திருவண்ணாமலை செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவே 4 வே பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. ஒரு ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழி பண்ணை கூட வைக்கலாங்க. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டு. ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட அமைக்கலாங்க. ஏன்னா அருகாமையில் வந்தவாசி நியூ பஸ் ஸ்டாண்டு இருக்கிறதுனால நியூ வீட்டு மனை பிரிவாக கூட இதை போடலாம். மிஸ் பண்ணுறாதீங்க. 96 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. குறைச்சி பேசினா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாம். அதேமாதிரி நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோலாம் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னே ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்டுருவோம். சொத்தில் வந்து வில்லங்க இருக்குதான்னு சொல்லிட்டு கேட்டு தான் நம்ம அப்லோட் பண்ணுறோங்க. ஆனால் லேண்டு வந்து தெளிவாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து தெளிவாக கேட்டுட்டு தான் வீடியோ போடுறோம். நீங்கள் வந்து நம்ம வீட்டு மனை இல்லாதவங்க கூட, இந்த வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு கம்மியான விலையில் கூட நம்ம வந்து வீட்டு மனைகளாக ரொம்ப லோ பட்ஜெட்டில் கூட நம்ம வீட்டு மனைகளை 50 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் ஸ்கொயர் ஃபீட் சொல்லி விட்றோங்க, பண்ணித்தரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோங்க, பயன்படுத்திங்க. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.